கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 130ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்பதாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை போல நான் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன் என்பதாக. விடியுமா என காத்திருக்கிறேன், இருள் விலகுமா என ஏங்குகிறேன், மாறுமா என் சோகங்கள், ஆறுமா என் காயங்கள், இடிந்து போன என் வாழ்க்கை எடுத்து கட்டப்படுமா, நான் இழந்து போன அனைத்தையும் எனக்கு திரும்ப கிடைக்குமா, ஓயாமல் வடித்து கொண்டிருக்கிற என் கண்ணீருக்கு முடிவு வருமா என காத்திருக்கிறேன். மாறுமோ என் வாழ்வு, மறையுமோ என் பிரச்சனைகள், என் தேவனே என் தேவனே, தாமதியாதையும் நிந்தனையினால் நிறைந்திருக்கிறோம், என்னை விடுவித்தருளும். நானோ சிறுமையும் எளிமையுமானவன், எனக்கு இரங்கும் கர்த்தாவே, எனக்கு இரங்கும். கண்ணீரே என் உணவாயிற்று, என் விடியலுக்காக நான் காத்திருக்கிறேன். அருமையானவர்களே, நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. இந்த பூமியிலே வாழ்வது என்பது ஒரு சர்வசாதாரணமான காரியம் அல்ல. இந்த பூமியிலே வாழும்போது எத்தனை அதிகமான நெருக்கங்கள், எத்தனை அதிகமான வியாகுலங்கள், எத்தனை அதிகமான பிரச்சனைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தாம் நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், என் நம்பிக்கை நீரே என்று நாம் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட பாழான உலகத்திலே, இப்படிப்பட்டதான நெருக்கம் நிறைந்த அந்த உலகத்திலே தேவன் மாத்திரம்தான் நம்முடைய நம்பிக்கை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். உம்மிடத்திற்கு என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன் என்று அவரை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நீரே என் நம்பிக்கையும் என்னை விடுவிக்கிறவரும் நீரே. என் பிரச்சனை பெரிதாக இருப்பதால் உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன் ஆண்டவரே? உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓட முடியும் ஆண்டவரே? இருள் என்னை மூடிக்கொள்கிறதா இருந்தாலும் விடியற்கால வெளுப்பை போல என் வெளிச்சம் எழும்பட்டும் ஆண்டவரே. என் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்விடட்டும் ஆண்டவரே. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதிமாவான், நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னவரே, என் வாழ்க்கை மாற்றும் தேவனே, என் வாழ்க்கையை மாற்றும் என் தேவனே. தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. அவராலே எனக்கு விடிவு உண்டாகும். என் இயேசுவாலே என் வாழ்க்கை கட்டப்படும். என் இயேசு கிறிஸ்துவாலே என் வாழ்க்கையிலே நான் மகிழ்ந்து களி கூறுவேன். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்ன என் தேவனாலே என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். என் வாழ்க்கையின் சிறையிருப்பு மாறும். என் மாறாவின் கசப்பான வாழ்க்கையை என் தேவனாகிய கர்த்தர் மதுரமாக நிச்சயமாய் மாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு என் ஆத்துமா காத்திருக்கிறது. என் வாழ்க்கையிலே இன்னல்கள், துன்பங்கள், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் கடந்து வந்தாலும் என் இயேசு எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுவிப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய நம்பிக்கை அவர் மாத்திரம்தான். இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் நம்ம அறிக்கை செய்யணும். என்ன மாதிரியான சுச்சுவேஷனுக்குள்ள நீங்கள் போகலாம். எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. யாரும் கண்ணீர் வடிக்காத ஆள் யாரும் இல்லை, வேதனைப்படாத யாரும் இல்லை, துன்பப்படாமல் யாரும் இல்லை. எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில நிறைந்திருக்கிறது. ஆனாலும் இந்த நேரங்களிலே நமக்கு ஆறுதல் தரக்கூடியது எது தெரியுங்களா? தேவனுடைய வார்த்தை மாத்திரமே, கர்த்தருடைய வார்த்தைகள் மாத்திரமே நம்மை பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. 2012ஆம் ஆண்டிலே நான் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். ஆண்டவரே, நான் எங்கே ஆண்டவரே ஊழியத்திற்கு போக வேண்டும்? ஆண்டவரே, நான் வேதாகம கல்லூரி படித்து முடித்து 5 ஆண்டுகள் என்னுடைய ஊழியரிடத்தில் அடங்கியிருந்து நான் ஊழியம் செய்து விட்டேன். இப்போது நான் தனிமையாய் தனித்து ஒரு ஊழியத்தை செய்ய விரும்புகிறேன். நான் எங்கே போக வேண்டும்? சபைகள் இல்லாத கிராமத்துக்கு என்னை அனுப்பும். இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு என்னை அனுப்பும். என்னை சூழ்ந்திருக்கிற ஜனங்களுக்குள்ளே சபைகளே இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட இடங்களுக்கு என்னை அனுப்பும். நான் எங்கே போக வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் கேட்ட பொழுது ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக என்னோடு கூட பேச ஆரம்பித்தார். நீ எழுந்து Acharapakkem என்ற பகுதிக்கு நீ போ, அங்கே நான் உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் என்ன தெரியுங்களா? நான் உங்களை திக்கற்றவளாக விடேன், உங்களிடத்திற்கு வருவேன் என்பதாக தேவன் எனக்கு வாக்கு கொடுத்தார். 2012ஆம் ஆண்டிலே என்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, என்னுடைய தாயாரை விட்டுவிட்டு, எனக்கு இருந்தது ஒரே ஒரு தாயாரை விட்டுவிட்டு, என் உறவுகளை விட்டுவிட்டு, என்னுடைய எல்லாவற்றையும் விட்டுவிட்டு திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து செங்கல்பட்டு மாவட்டம், இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த செங்கல்பட்டு மாவட்டம் கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தாண்டி நான் ஊழியத்திற்கு வந்தேன். அருமையானவர்களே, இங்கே எனக்கு யாரும் கிடையாது, ஒரு நண்பர்களும் இல்லை, ஒரு உறவுகளும் இல்லை. நான் அனாதையாகத்தான் இந்த பகுதிக்கு நான் கடந்து வந்தேன். நான் ஊழியம் செய்த நாட்களிலே என்னுடைய மோட்டார் பைக் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு தெரு தெருவாக, ஒவ்வொரு கிராம கிராமமாக போய் சுற்றி நடந்து அங்கே இயேசுவை பற்றி நான் அறிவிப்பேன். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர். யாரும் எனக்கு காணிக்க கொடுக்க மாட்டாங்க, ஒரு சப்போர்ட் கிடையாது. எந்த ஒரு ஸ்தாபனத்தையும் நான் சார்ந்து கொள்ளவில்லை, கர்த்தரையே சார்ந்து கொண்டிருந்தேன். தேவனின் தேவைகளை சந்திப்பார், தேவனின் தேவைகளை சந்திப்பார். ஒவ்வொரு மாதமும் வீட்டு வாடகை கொடுப்பதற்கு மிகவும் நான் கஷ்டப்படுவேன். சாப்பிடுவதற்கு வழியில்லாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறதே. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறதே. வார்த்தைகளெல்லாம் வைத்து வைத்து நான் ஜெபம் பண்ண ஆரம்பிப்பேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க எனக்கு கர்த்தர் திறந்த வாசலை உண்டாக்கி கொடுத்தார். ஒரு கிராமத்திலே நடுத்தெருவிலே சிறுவர் ஊழியத்தை ஆரம்பித்தேன். இன்னொரு கிராமத்தில் ஒரு வீட்டிலே ஒரு ஜெபக்கூட்டத்தை ஆரம்பித்தேன். இப்படித்தான் என்னுடைய ஊழியம் ஆரம்பித்தது. அருமையானவர்களே, எவ்வளவோ கஷ்டங்களை நான் கடந்து வந்தேன், எவ்வளவோ பிரச்சனைகளை நான் கடந்து வந்தேன். என் வாழ்க்கையை வேதம் சொல்கிறது போல கண்ணீரே என் உணவாயிற்று என்று சொல்லுகிறது போல, ஆண்டவரே உம்மை நம்பிதான் ஆண்டவர் இந்த பகுதிக்கு நான் வந்தேன். என்னை அடித்து போட்டால் கூட கேட்கறதுக்கு யாரும் இல்லை ஆண்டவரே. என் கூட பிறந்தவர்களோ, என்னை பெற்றெடுத்த தாயோ தகப்பனோ, என் உடன்பிறப்புகளோ என்னை ஆண்டவரை விசாரிப்பதற்கு கூட யாரும் இல்லை ஆண்டவரே. நான் ஒரு அனாதையாக இங்கே காணப்படுகிறேன். உம்முடைய வார்த்தையை நம்பிதான் ஆண்டவரே இங்கே வந்தேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நான் நின்று அழுதிருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, எத்தனையோ கஷ்டங்கள். இந்த இடத்தை வாங்குவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் வாங்க முடியவில்லை. தாங்குகிறவர்கள் யாரும் இல்லை, சப்போர்ட் பண்ணுகிறவர்கள் யாரும் இல்லை, கிராமத்தில் ஊழியம் செய்கிறவர்களை நேசிக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இயேசுவே நம்பி நான் இருந்தபடியினாலே தேவனின் தேவைகளை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தேவன் சந்திக்க ஆரம்பித்தார். ஒரு சபைக்கான இடத்தை வாங்கி சபையை கட்டி அதிலே ஜனங்களை உட்கார வைத்து தேவனை ஆராதிக்கும், பல கிராமங்களுக்கு போய் சுவிசேஷத்தை சொல்லவும் கர்த்தர் எனக்கு கிருபை தந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆரம்பம் மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆரம்பத்திலே நாம் மிகவும் வருத்தத்தோடு தான் இருப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலையினுடைய மாமனார் மாமியார் அவர்களுக்கு வயது ஆகிவிட்டது. அந்த வயசான காலத்தில் நாங்கள் அவர்களை வைத்து பராமரித்து வந்தோம். எவ்வளோ தேவை, எவ்வளோ நெருக்கங்கள். 2 பிள்ளைகளை வைத்து நடத்த வேண்டும். எந்த ஸ்தாபனத்தினுடைய உதவியும் இல்லை, யாருடைய உதவியும் இல்லை. எப்படியெல்லாம் நான் கடந்து வந்திருப்பேன் யோசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே ஆரம்பம் என்பது மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த கஷ்டங்களெல்லாம் தாண்டி வரத்துக்கு கர்த்தர் கிருபை தந்தாருங்க. இன்னைக்கு நிற்கிறோன்னா அதுக்கு காரணம் கர்த்தருடைய கிருபை. இன்னைக்கு நிற்கிறோன்னா அதுக்கு காரணம் கர்த்தருடைய வார்த்தை. அருமையானவர்களே, அந்த வார்த்தையை மாத்திரம் நான் பிடித்து கொண்டேன். அந்த வேத வசனத்தை என்னுடைய மார்போடு கூட அணைத்து கொண்டு இரவிலே நான் அழுவேன், இரவிலே நான் கதறுவேன். என்னை சுற்றிலும் ஒரு வீடு கூட இருக்காது. அப்படிப்பட்டதான ஒரு வாடகை வீட்டிலே தான், ஒரு தனிமையான வீட்டிலே என்னை சுற்றிலும் வீடே இல்லாத ஒரு இடத்துல நான் 7 ஆண்டுகளாக குடியிருந்தேன். ஆண்டவர் சமூகத்தில் வெளியில் வந்து உட்கார்ந்து அழுவேன். கண்ணீர் தான் என் உழவு, கண்ணீர் தான் என் வாழ்க்கை. தேவ சமூகத்தில் கதறுவேன், ஆண்டவரே எப்பொழுதெல்லாம் எந்திரிக்கிறேனோ, காலையில், இரவிலே, நடுஜாமத்தில் கண்ணீர் மாத்திரம்தான் என் வாழ்க்கை. கண்ணீரால தான் என் வாழ்க்கையை நான் நினைத்தேன். ஆனால் இன்னைக்கு அநேகருடைய கண்ணீரை துடைக்கக்கூடியவர்களாக தேவன் என்னை மாற்றிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீரை என் ஆண்டவர் மாற்றுவார். உங்களுடைய உபத்திரவத்தை என் ஆண்டவர் மாற்றுவார். என் வாழ்க்கையின் சாட்சி மூலியமாக நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இந்த நிலைமையிலிருந்து கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். இந்த நிலைமைகள் மாறும் என் பிள்ளைகளே, இந்த சூழ்நிலைகள் மாறும் என் பிள்ளைகளே. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நன்மையும் கிருபையும் உங்கள் வாழ்க்கையிலே பின் தொடரும். நீங்கள் இழந்து போன அனைத்தையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். யாரும் இல்லையே, என்னை தூக்கிவிட யாரும் இல்லையே என்று நினைக்காதீர்கள். வேத வாக்கியம் உங்களோடு கூட இருக்கிறது, வேத வசனம் உங்களோடு கூட இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை உங்களை உயர்த்தும், கர்த்தருடைய வார்த்தை உங்களை மேன்மைப்படுத்தும், தேவனுடைய வார்த்தை உங்களை தலை சிறந்தவர்களாக உருவாக்கும், தேவனுடைய வார்த்தை உங்களை ஒரு பெரிய மிகப்பெரிய தலைவர்களாக உருவாக்கும். கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்க, அவருடைய வார்த்தையை சொல்லுங்க. இந்த நெருக்கமான சூழ்நிலையில் எத்தனை வேத வசனங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தெல்லாம் அறிக்கை பண்ணுங்க. அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் கடந்த கால வாழ்க்கையை நாங்கள் திரும்பி பார்க்கும்போது எத்தனை கஷ்டங்கள் ஆண்டவரே, எத்தனை போராட்டங்கள் ஆண்டவரே. இன்னைக்கு வரைக்கும் அநேகர் பலவிதமான போராட்டத்தில் பலவிதமான கஷ்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, உபத்திரவத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. எங்களை விடுவிக்கிறவர் நீர், எங்களை தப்புவிக்கிறவர் நீர், எங்களை கனப்படுத்துகிறவர் நீர் ஆண்டவரே. இந்த வேளையில கூட ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விடுவிக்க முடியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வியாகுலத்தோடு, வறுமையோடு, தரித்திரத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் ஆண்டவராக இயேசு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நீர் விடுதலையை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, என் கண்ணீர் எப்பொழுது மாறும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே, என் வாழ்க்கையில எப்பொழுது விடியல் உண்டாகும், இடிந்து போன வாழ்க்கை எப்பொழுது கட்டப்படும் என்று சொல்லி கேள்விக்குறியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஆச்சரியங்களை, கர்த்தர் அற்புதங்களை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இடிந்து போன வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க ஆண்டவரே. இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை உண்டாக்கும்படியாய் வந்தீரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை மாற்றி விடியலை கர்த்தர் உண்டாக்குங்க. இருள் விலகி விடியல் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் மாறட்டும். இயேசுவே, உம்முடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுகிறோம். எங்கள் நம்பிக்கை நீரே, எங்கள் விடுதலை நாயகன் நீரே, எங்களை விடுவிக்கிற இரட்சகர் நீரே, நீரே எங்களுக்கு விடுதலை தருவீராக. இதோ துன்பத்தின் பள்ளத்தாக்கில நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு துன்பங்கள் மாறுவதாக, ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக, ஆறுதலான வார்த்தைகள் வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. துவண்டு போய் கிடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் அனல் மூட்டி தட்டி எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். சோர்ந்து கிடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகள் அவர்களை பலனடைய செய்யட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் அவர்களை உயிரடைய செய்யட்டும் ஆண்டவரே. உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே ஜீவனை கொடுத்தவரே, உலர்ந்த எலும்புகளை உயிர் பெறச் செய்தவரே, இதோ வாழ்க்கையிலே சோர்ந்து போய் அவ்வளவுதான் எல்லாம் முடிந்து விட்டது என்று ஆண்டவரை நினைக்கிற பிள்ளைகளை கர்த்தர் அனல் மூட்டி எழுப்புவீராக. தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொருவருக்குள்ளே கடந்து வரட்டும். உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொருவரையும் பலனடைய செய்வதாக. இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். ஆமென். இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும். ஓ, நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். என் தேவனால் எங்களை உயர்த்த முடியும். என் தேவனாகிய கர்த்தரால் எங்களை ஆசீர்வதிக்க முடியும். எங்கள் தேவனாய் கர்த்தரால் எங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியும். எங்கள் தேவனாகிய கர்த்தரால் எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா நெருக்கத்தையும் மாற்ற முடியும். ஷகாலா தூராபா தாக்கா தூராபாலா. விடுதலை, விடுதலை உண்டாவதாக. ஓ ரீகா தூடாபாலா ஷிகாரா தூடாபா. கர்த்தருடைய மகிமை விடுதலை உண்டாக்கட்டும். லா தூடாபா தி ஹந்தலா ரபா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற துன்பங்கள் மாறட்டும் ஆண்டவரே. எப்போது மாறுமோன்னு காத்திருக்கிறார்களே, எப்போது என் பிரச்சனை மாறுமோன்னு காத்திருக்கிறார்களே, மாற்றத்தை உண்டாக்குங்க ஆவியானவரே. ஓ ரபாலா ராதா ரபா. கர்த்தராகிய ஆவியானவர் விடுதலை தருகிறவர். இப்பொழுது அந்த விடுதலை அனுப்பும். ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளே அந்த விடுதலை அனுப்பும். ஒவ்வொருடைய வாழ்க்கையில அந்த விடுதலை அனுப்பும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை விடுவிக்க வந்தவரே, எங்களை காப்பாற்ற வந்தவரே, எங்களை தப்புவிக்க வந்தவரே, எங்களை தூக்கி நிலைநிறுத்த வந்தவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகளை மாற்றமால முடியும் ஆண்டவரே. நாங்க எங்க ஆண்டவரே போக முடியும்? எல்லாவற்றையும் விட்டு விட்டு தானே உம்மை பின்பற்ற வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களோட விக்கிரக ஆராதனைகள் எல்லாம் விட்டு விட்டு தானே உம்மை பின்பற்ற வந்திருக்கிறோம். இனி நாங்கள் எங்கே போக முடியும் ஆண்டவரே? அப்பா, நீர் எங்களை விடுவிப்பீராக, நீர் எங்களை தப்பு வைப்பீராக, நீர் எங்களை காப்பாற்றுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் விடுதலை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கண்ணீரோடு காத்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் காப்பாற்றி விடுவிப்பீராக.
ஆசீர்வதிங்க, நன்மை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக நாங்கள் இடைவிடாமல் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஏதோ கடமைக்காக ஜெபிக்கவில்லை, உங்களோடு கூட சேர்ந்து உங்கள் கவலைகளிலே உங்கள் துன்பங்களிலே நாங்களும் ஒருவராக இணைந்து கொண்டு உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.